கொல்லூர் டெம்பிள் ஸ்டைல்ல ரசம். ஃப்ரெஷ்ஷா வறுத்தரைச்சு ரசம் வச்சிருப்பீங்க. ஆனா உளுத்தம்பருப்பை வறுத்து மிளகு சேர்க்காம வச்சிருக்கீங்களா? இல்லைன்னா அப்ப இந்த மாதிரி ரசம் வச்சு பாருங்க, வீடே மணக்கும். 2 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பை வாஷ் பண்ணிட்டு அரை கப் தண்ணி சேர்த்து ஊறின உடனே சிட்டிகை மஞ்சள் பொடி போட்டு ப்ரெஷர் குக் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கால் டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சூடானோடனே 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டேபிள் ஸ்பூன் தனியா, கால் டீஸ்பூன் வெந்தயம், 3 வரமிளகா நல்லா வறுத்துட்டு கருவேப்பிலை, 1 டீஸ்பூன் சீரகம் மிக்ஸ் பண்ணிட்டு 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் சேர்த்து ஆறின உடனே தண்ணி சேர்க்காம கொரகொரப்பா அரைச்சிக்கோங்க. 1 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு பச்சை மிளகா, தாராளமா 1 கப் தக்காளி, 1 டீஸ்பூன் உப்பு, சிட்டிகை மஞ்சள் பொடி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு தக்காளி மசீர ஸ்டேஜ்ல அரை கப் புளி தண்ணி, அரை டீஸ்பூன் வெல்லம் நல்லா மிக்ஸ் பண்ணி பச்சை வாசனை போற வரைக்கும் குக் பண்ணிட்டு வெந்த பருப்பு 1 கப் தண்ணி நுரைச்சிண்டு கொதி வந்தோடனே கொத்தமல்லி, கருவேப்பிலை, அரைச்ச ரசம் பவுடர், அரை கப் தண்ணி. உங்களுக்கு ரசம் நீர்க்க வேணும்னா எக்ஸ்ட்ராவா தண்ணி விட்டு நல்லா நுரைச்சிண்டு கொதி வர வரைக்கும் குக் பண்ணிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. 1 டீஸ்பூன் நெய் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகை பொரிய விட்டுட்டு வரமிளகா கருவேப்பிலையை வறுத்துட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு ரசத்துல ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணீங்கன்னா சர்வ் பண்ற வரைக்கும் மூடி வச்சீங்கன்னா டேஸ்டியான கொல்லூர் டெம்பிள் ஸ்டைல் ரசம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்க.